Hi friends, welcome to Sathana lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து என்ன நாள் மாமா?
கிருஷ்ண ஜெயந்தி.
இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தின்றதுனால தம்பிக்கு
நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணரை கிருஷ்ணரா ஜோடிக்கலாம் அப்படின்ட்டு
எங்களுக்கு வந்து நான் வந்து என்ன வந்து சரி இந்த மாதிரிலாம் போடுவோம் அப்படின்னு நான் நினச்சேன், பார்க்கவே இல்லை. இல்லைன்னா திங்ஸ்லாம் தம்பிக்கு முன்னாடியே வாங்கியிருந்திருப்பேன். இப்போ ரெண்டு நாளாக தான் சொன்னாங்க மாமா. கடைசியில் அந்த நேரத்தில் எங்களுக்கு வெளியே போனனால அந்த பொருள்லாம் வாங்க முடியாமல் போயிடுச்சு. அதனால வீட்டில் இருக்க பொருளே வந்து வச்சுட்டு தம்பிக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து டெக்கரேஷன் டெக்கரேஷன்
அலங்காரம் பண்ணலாம்.
முடிஞ்ச அளவுக்கு அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
கிருஷ்ணர் கிருஷ்ணரா முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ணரா மாத்திரலாம்.
அதனால சார் வந்து குளிச்சுட்டு, ஆமா சார் வந்து குளிச்சுட்டு இப்ப இருக்காரு.
அங்க பாரு சாமி,
இங்க பாரு சாமி, ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தோம்னா இப்படி நல்லா வந்து நீ வச்சுக்க தம்பி அப்படின்னா யாரையும் தேட மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். என்னடா என்ன பாக்குற சாமி, என்ன அம்மா கம்ப்ளைண்ட் பண்றேன்னு பாக்குறியா? இப்படியே வச்சுப்பாரு,
நாங்க ரெண்டு கேட்டு சாமி வேணும் கூட அப்பாட கொடுத்துருங்க. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, ஐய் அங்க பாரு, அப்பாட கொடுத்துருங்க.
அவ்வளவுதான்.
அப்பா வச்சிருக்கேன், அப்பா வச்சிருக்கேன், கொடுத்துருங்க, அப்பாட கொடுத்துருங்க.
அங்க அந்த பொருள் வாங்கவே முடியாது.
ம் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இதே நாங்களா இந்த பொருளை அவன் கையில இருந்து கொடுத்ததை வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஒரே அழுக அழுவான். இப்ப அவங்க அப்பாங்கவும் அழுகாம இருக்கான்.
சரி சரி சரிப்பா.
இப்ப அப்படியே குளிச்சுட்டான். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து தம்பியை வந்து அலங்காரப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் எப்படி போட போறேன்னு தெரியல, ஏன்னா விசாகன் விடுறானா என்னன்றது தெரியல. அதனால ஃபர்ஸ்ட் ஐப்ரோ பென்சில் போட்டுக்கலாம். ஏ இந்த பாரு, விளையாடு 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 சாமி. ஏ வா சூப்பர் தங்க மயிலடி. ஏ காட்டிட்டாண்டி. ஏ இங்கிட்டு காட்டுங்க, அம்மாட்ட இங்கிட்டு காட்டுங்க. வீடியோ பாக்குறியா? ம் சரி, இந்தா இந்தா இந்தா. ஏ எப்படியோ ஒன் சைடு போட்டேன், இன்னொரு சைடு எப்படி போட போறேன். இது வந்து எவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டுன்னா, பன்னெண்டாவது பத்தாவது ரிசல்ட் பப்ளிக் எழுதுற மாதிரி இருக்கு இவனுக்கு மேக்கப் பண்றதுக்கு. இங்கே சாமி, ஈ இங்க இரு கதிரே. ஐயோ சோச்சோ, இந்த பாரு கதிரே, இந்த பாரு, இந்த அப்பா கூப்பிடு. அப்பா
தங்கப்பிள்ள
ஈ இந்த இந்த இந்தா இந்தா. ஏய் ம் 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 இந்த எங்க எங்க டப்பா எங்க? விசாகன் பொம்மையை கொடுங்க. இந்தாயா இந்தா சாமி.
இரடி தங்கம் தான் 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 ஒரு வழி ஆயிடுவேன் போலயே. அச்சோ, இதை எப்படியோ ஒரு ஒன் சைடு வந்து நல்லா அழகாக வந்துருச்சு. இன்னொரு சைடு வந்துட்டு சார் ஒத்துழைக்கலை. அதனால சரி பரவாயில்ல சிம்பிளாக கொஞ்சம் இருக்கட்டும்னு போட்டாச்சு. இப்போ பவுடர் அடிச்சுட்டு அடுத்தது வேலை பார்க்கலாம்.
ஏமா
இதுக்கே வண்ட முடியல, இன்னும் இதுக்கப்புறம் அதெல்லாம் எப்படி வைக்க விட போறான்னு தெரியல. இந்த சாமி இந்த சாமி ம் என்னம்மா?
இல்லை, நான் போயிட்டு வந்துட்டா இல்லை, நான் நான் முடிச்சுட்டே போட்டா
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
ஆரம்பிக்கவா இல்லை முடிக்கவா?
பண்ணி முடிக்க. காலை ரெண்டையும் பிடிச்சிக்கங்க, கையை ரெண்டையும் பிடிச்சிக்கங்க.
ஏ என்னடா அது? ஏ ஏ இங்கே காட்டு இங்கே காட்டு அப்பாடா காட்டு.
சரி, படுத்துக்க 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 படுத்துக்க.
ஏய் விசாகன்றா.
ஏ ஏ எங்க பாரு இங்க பாரு இங்க அப்பா பாரு.
விசா விசா விசாகனுக்கு வரா.
ஏ அப்பா கடைக்கு போறாங்க. ஏ
ஆறு பொட்டு வயசாங்க, அஞ்சு வைக்கிறேன், இன்னொரு கீழே ஒன்று வச்சிரு.
ஏ கையெல்லாம் அப்படி விட்டுறாதீங்க.
ம்
அச்சோ இந்த இங்க இங்க அம்மா பொட்டு வச்சுக்கிறேன்
சரி சரி சரி.
விசாகன் எங்கே வரா?
ஆட்டாதடி தங்கம்.
மாமா பாடுறா.
விசாகன் வந்து அழுத அழுகையில் தூங்கிட்டாரு. அதனால் வேறு வழியில் தூங்கினாதான் இது வந்து அவர்கிட்ட போட முடியுது. அதனால் தூங்கினதுக்கப்புறம் நான் டெக்கரேஷன் சாரி அலங்காரம் பண்ணுறேன். இது எனக்கே வந்து புதுசாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போல்லாம் நானே சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி தான் வந்து வச்சுட்டு எங்கள் அம்மா சித்தி வச்சு விடுவாங்க. அப்போ வச்சுட்டு இங்கிட்டு அங்கிட்டு போய்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் நாளடைவில் இப்போ அதெல்லாம் விட்டாச்சு. ஏன்னா நான் ரொம்ப பெரிய பிள்ளை ஆகிட்டோனோ. இப்போ வந்து விசாகன் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி இருக்குது? ஆனால் இந்த தூங்கினோடனே இந்த இதையும் போட்டிருக்கலாம்ல. சரி விடுங்க, ஒரு திருஷ்டி வந்துச்சு. வைக்கணுமோ
ம் நெத்தியில் வைக்கிற பொட்டு மாதிரி வச்சு கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு அதை சுற்றி சின்னதாக வைக்க வேண்டியது.
கொஞ்சம் ஒரு பதஷ்டத்துலேயே வருது.
இன்னும் கொஞ்சம் டார்க்காக வைக்க வேண்டியது தானே?
சேஞ்ச் ஆகிக்கலாம்.
வருதுல்ல, இன்னும் தள்ளி வைங்க.
அச்சோ, எனக்கு கரெக்டாக வந்துச்சு. இதுக்கப்புறம் விசாகன் எந்திரிச்சோன்னே தான் இருக்கு.
எந்திரிக்கணும் அவன் முத.
ஆமா, இன்னைக்குன்னு பார்த்தா நல்லா தூங்கிடுவான். நம்ம எதிர்பார்க்காததை விட இன்னைக்கு தான் என்னமோ நல்லா தூங்குற மாதிரி தூங்குறான். இல்லைன்னா இவன் டைமே கிடையாது இப்படி தூங்குறதுக்கே. நல்லா முழிச்சு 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 உக்காந்துருப்பான். தூங்குடான்னா கூட தூங்க மாட்டான். இன்னைக்கு என்னமோ சாருக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. அதனால நான் வந்து ஈஸியாக போடுற மாதிரி ஆயிடுச்சு. அப்பா, இப்போ இங்கே நாம பண்ணுமா?
ம்.
ம், என்னோட்டா
ஆ.
ஏற்றி போட்டா இங்கே ஒரு கோடு அங்கே ஒரு கோடு போட்டா?
ஆமாம் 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 ஆமாம். ம்.
ம்,
ம்.
ஆனால் இங்கே பாரு, மெரூன் தான் போட்டிருக்கணும் போல் ஸ்டார்டிங்கில். இது போட்டுட்டா
ம். வளைவா வரணும். ம்.
வளைவாவா?
சரி போடு போடு, இப்படியே போடு.
நம்ம தான் வளைவு பண்ணணும்.
ம்,
இல்லை வளைவும் போடலாம், இப்படியும் போடலாம். ஆ கரெக்டாக இருக்கு.
ம், நல்லா தான் இருக்கு.
வாவ். எப்படி மாமா நடுவில் இருக்க சின்னதாக வரணுமா?
நடுவில் அது வரைக்குமே போடு பெருசாவே. அந்த போட்டு அந்த கோ இது வச்சிருக்கல கோடு அது மாதிரி.
ஆ
ம்.
ம்,
ஓகே. ம்.
போனடா வச்சா
இவ்வளோ நல்லா தான் இருக்கு.
தெரியல, இன்னும் தெரியல பாரு கீழே ஒன்று தெரியுதா?
கீழே உரசணுமா?
இல்லை இல்லை, உரச வேணாம்.
ம், அப்புறம் எங்கே வைக்கணும் புள்ளி? கீழே இதில் எதுவும் வைக்கணுமா?
அதெல்லாம் வேற என்ன தேவையில்லை தேவையில்லை.
தேவையில்லையா? அப்புறம் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
வந்துட்டே போயிருமா. நீ ஒரு வேளை போயிட்டு லேட் ஆயிடுச்சுன்னா அப்படி வா. சரி வா வா. ஐயப்பா,
என்னடா தங்கம் பார்க்குற? ஏய் வேட்டி கட்டியாச்சா தம்பிக்கு?
ஏ வேட்டி கட்டியாச்சுடா. ஏ பாசி போடலாமா?
இங்கே சாமி திரும்ப சாமி திரும்புங்க.
ஏ ஆத்து விட போறா
ஐய் பாசி இத கையெடு சாமி, தங்க பிள்ளை கையெடுத்துக்கிடு சாமி.
இன்னைக்கு ஒரு தடவை வரைக்கும்டி.
ஆமாண்டா தங்கம்.
மாமா, அந்த பெரிய ஒயிட் கலர் பாசியில இருந்துச்சுல்ல, அதை எடுத்து போலாம்.
ம் என்னது?
டாலரோட இது இங்க பாரு.
அவனை புரியுது, மாட்டி விடு.
அதான் நான் வேட்டி அதான் கடைசியில் கட்ட சொன்னேன் நான்.
மாட்டி விடு மாட்டி விடு மாட்டி விடு.
இல்லடா தம்பி, ஏன் போட்டு விட்டோம்னா வச்சு. எங்கடா இங்கடா
வாயில வைக்கக்கூடாது சாமி, கையில் எடுத்துருங்க.
எந்திரிச்சு நிப்பாட்டு மாமா. இல்லைண்ணா ஏப்பா ஏப்பா எடையப்பா, வேட்டி கட்டியாச்சுடி.
தங்கப்பிள்ள வாயிலிருந்து கையை வாயிலிருந்து எடுத்து வாயில வைக்க கூடாது. வைக்காத சாமி, வைக்காதீங்க. அப்பா பொம்மை தட்டுமா? எங்க பொம்மை கொடு.
ஒட்டி போட்டா போதுமா?
இல்லை இல்லை கீழே போடு, ஒட்டி போடு, கீழே இறக்கி விடு.
கீழே இறக்கி விடு, கீழே இறக்கி விடு.
இரு வரேன், அந்த சைடு இது இப்ப
தங்கப்பிள்ள ஆடா.
ஆ இறக்கி விடு, இறக்கி விடு.
இந்த இன்னொரு ஊக்கு குத்து விட்டுலாண்ணா. எப்படி இன்னொரு ஊக்கு குத்து, இப்படி குத்து, இங்கே டைட் பண்ணிக்கோ.
இப்ப
ம் விடு சாமி. தங்க வெட்டவர வேணடி தங்கம், வாயில வைக்கக்கூடாது சாமி.
எப்பா
ஏய் ஏய் அழகா இருக்குடே.
ஏய் விசாகன் பட்டேலோ,
இந்த இது ரெண்டையும் சேர்த்து வச்சு குத்தலாண்ணா முடியுமா? ம் அவ்வளோதான் அவ்வளோதான். அக்கா கூடாது, அக்கா கூடாது. தங்கப்பிள்ள
தங்கம் ஒரு அரை மணி நேரம் டி சாமி.
ஒரு பத்து நிமிஷம்டா சாமி. சரி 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 சாமி, சரி சாமி.
பிரியா பிரியங்கா ஏய்
சிரிக்கிறத பாரு.
ஆறாது. நான் தான் சொல்றேன்ல, இந்த இங்க நெத்திச்சுடியோட இருக்கும்ல மாமா, வெள்ளை பாசி, அது வேண்டாமா?
இதே அழகாக இருக்கு எனக்கு.
சரி சரி, இது எப்படி எங்கண்ணா இருக்கட்டும்.
இது நல்லா டைட்டாக போட்டு விடு, நுனியில் போட்டு விடு.
ஏ தங்கம், ஜெய் விசாகன், யாரு இது?
இங்கே பாரு, இங்கே பாரு, சுற்றி பாரு, சுற்றி பாரு, சுற்றி பாரு.
ஏ தங்கமா நீங்க?
இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணு.
ஏ தங்கப்புல,
இது மேலே ஏற்றிக்க.
அவ்வளவுதான்.
ஏ அழகு குட்டி, அழகு புள்ள.
ஊக்கு இருக்கா? ஊக்கு எடுத்து இன்னும் குத்தி விடு, நெருக்க குத்தி விடு. ஊக்கு. ம்
ஐயோ அத்து விட்டான். எடுத்து கொடு. எங்க பாருல
போட விட மாட்டேங்கிறான்
ஏய் ஏய் இதை பிடிச்சிட்டாயா?
இத இது நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. பிரியங்கா வந்து ஒரே முறை தான் போட்டா. இது எங்க தாய்லாந்துல வாங்கிட்டு வந்தது.
தாய்லாந்துலேருந்து வாங்கிட்டு வந்தது.
ஒரு இத்தனைக்கு இது நரம்பு.
ஏய் இதை பிடி, இதை பிடிச்சிக்க சாமி, இதை பிடிச்சிக்க சாமி, இதை பிடிச்சிக்க சாமி.
இந்த சாமி அதை புடிச்சுக்கடி. ம் ஏ இது என்ன கழுத்தோட கையோட நிக்குது.
வர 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 வர.
ஏம்மா இந்த அந்த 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 இந்த அந்த இங்க மாமா பாரு.
விசாகன். மாமா போறாளே,
கதிரே அச்சோ இந்த போட்
ஏன் மாமா அப்படி போற?
அது கிராஸாக இருக்குன்னு தான் போட்டு விடுறேன்.
அவன்கிட்ட குடுக்கறதையும் கொடுத்துட்டு இவர் புடுங்கினா என்னதான் பண்ணுவான் அவனும்.
ஆ இந்தா பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
ஏன் இது கிராஸாக போட்டு வரீங்க மாமா? வேணாம் மாமா, அப்படியே போட்டுடுவாமா ரெண்டு சுற்று மேலே.
ஆமா மணியே போட்டு விடு.
ஆ ஃபோட்டோ எடுக்க தானே, டக்குன்னு கழட்டிடலாம்.
அட்டச்ச ஐயோ எப்பா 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 விட்டுப்பா.
விசாகப்பட்டினம்.
இங்க பாரு சாமி, இங்க பாரு மாமா பாரு.
ஆ
எங்கடா அந்த கிரீடம் எங்கடா?
இதை கையில் கொடுக்க அவன்கிட்ட.
ஐயப்பா
விசாகன் இதை பாரு, விசாகன் கிருஷ்ணா ரெடி ஆயிட்டாரு.
ஏ இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க
விசாகன் இதை கையில் வாங்கடா.
காதில் வைக்கலாமா?
பாரு.
பாதம்.
விசாகன் கையில் இதை பாரு. விசாகன் விசாகன் வாங்கடா வாங்கடா. ஏய் கிருஷ்ணர்ரா கரெக்டாக வைக்கிறான் பாருக்கா.
டேய் மோகன் மாமா பாரா.
சரி, வேஷ்டி தாண்டா கடைசி நேரத்துல இல்ல. இப்போ சஞ்சய் சொல்றான்டா வேஷ்டி இருக்குன்னு சொல்லி.
சரணுக்கு வீடியோ கால் போட்டு பேசிட்டு இருக்காங்க.
எங்கடா பிரகாஷ்? பிரகாஷ் உன் அடுத்த பாரு.
சஞ்சயோட
எங்க அவந்திகானா?
இங்க பாரு தங்கப்ல.
அந்த ஒரு இதில் வந்து சரண் வீடியோ கால், அப்புறம் வந்து சித்தி வனிதா சித்தி.
எங்க அவந்திகா இருக்கான்னு கேளு. ம், இப்படி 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 இப்படி. இதை விடு, இதை விடு, இதை விடு, இதை விடு.
ஏய் இங்க பாரு தங்கம்.
இப்படி வச்சுக்க, இப்படி வச்சுக்க. ம், இதை விடு, இதை விடு.
வாப்பா அட வாப்பா விளையாடும்.
சஞ்சய் போட்டோ எடுக்கவே இல்லை.
அவனை அடிக்கலான்னு வந்தேன் நான்.
திவா, நீ ஒரு போட்டோ எடுவா.
போட்டோ எடுப்பாங்க.
எதுல பாக்குறது தெரியல.
எது? ஆனா ரெண்டு கிளையுமே பாக்குறான் ஒரு போன.
சார் இவனே பிரியங்கா போன் எடுத்துட்டு வாங்க பாரு.
சரணே,
எங்க இருக்கு?
இந்த இந்த பக்கெட்டு
அத்தை என்னன்னு கேளு.
சரி பாரு வைக்கிறேன்.
எங்க இருக்கு? பிரியங்கா சரி வா பாரு.
ஜெய் இங்க பாரு.
இங்கிட்டு பிடிச்சுக்க சாமி, இங்கிட்டு பிடிச்சுக்கோ, இங்கிட்டு பிடிச்சுக்கோடி, இங்கிட்டு பிடிச்சுக்கோ, இங்கிட்டு பிடிச்சுக்கோ.
விசாகன் எங்க இரு?
இங்க கொடுங்க, இங்க கொடுங்க,
இப்படி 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 இப்படி.
ஏய் இங்க பாருடா.
ஜெய் ஜெய்
ஏய் இங்க பாருடா.
இங்க பாரு சாமி.
ஏய் விசாகன் இங்க பாரு.
என்னங்கடி ஊதுறீங்களா? தம்பி இங்க பாரு.
ஓய்
இங்க பாரு, இங்க பாரு. இங்க விரல மாட்டிச்சு.
ஜெய்விசாகன் இங்க பாருங்க. To, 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 to. G, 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 யார் அது?
மாமா சைடில் போட்டோ எடுத்துட்டு இருக்கான். இங்க ஒரு மாமா அவனை கூப்பிடுறதுக்காக வெயிட்டிங்ல
போங்க போங்க.
இவனை வந்து நான் சொல்றது அதான், இந்த பத்தாவது பன்னெண்டாவதுக்கு பரீட்சை எழுதுவாங்க இல்லையா பப்ளிக், அது அந்த ஒரு பதஷ்டம் இருக்குல்ல, அந்த மாதிரி இவனை நாங்க கிளப்புறதுக்குள்ள நிஜமா எனக்கு வந்து ஒரு பெரிய போர்க்களமாயிடுச்சு.
உட்காந்துருக்கான்.
இங்க பாரு சாமி, எங்க பாரு மாமா பாரு, மாமா பாரு.
சரி தூங்கணான்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த பொட்டை எல்லாம் வச்சு முடிச்சேன். வச்சு முடிச்சுட்டு நீங்களே வீடியோல பார்த்துருப்பீங்க, கீழே போட்ட உடனே முழிச்சிட்டான். இதுல வேற இது இது நரம்பு அத்தே புட்டான். வா பிரியங்காக்கு ஆசையா வாங்கிட்டு வந்து ஒரு முறை தான் போட்டா, இன்னொரு முறை போடுறதுக்கு இல்ல. மெயின் பிச்சு விட்டான்.
தம்பி ஜெய்விசாகன் என்னடி ஊதுறீங்க?
இருங்க மூணு பேர் நில்லுங்க, சும்மா இருப்போம்.
நான் ஷால்லாம்
ஆ?
கிருஷ்ண வேஷம் முடிஞ்சிருச்சு, கழட்டிடலாம்.
போன வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு உள்ளார இருந்தாரு, இந்த வருஷம் வெளியே வந்து சாரிப்பா சூப்பரா வந்து கிருஷ்ணன் ஆயிட்டாரு.
கிருஷ்ணர் ஆயிட்டார்.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்க சூப்பரா போட்டுட்டோம்.
அவன் டென்ஷன்.
எல்லாரும் வந்து போட்டோ எடுத்துட்டே இருக்கோம். அவன் பாதி தூக்கம் இல்லையா, அதனால ஓவர் டென்ஷன் ஆச்சு. கண்டிப்பா இந்த குட்டி கிருஷ்ணர் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய்
ஜெய் பாய்.
பாய்.